நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களான மனிதர்களுக்கு தரக்கூடிய வியாதி, அதிலும் மூமின்களுக்கு வரக்கூடிய வியாதி எல்லாமே ஒரு நன்மையானதாக, மூமின்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமானதாக அமைகிறது. அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் தங்களின் தோழர்களுக்கு. தங்களின் தோழர்களுக்கு அவர்கள் சொன்ன அனைத்துமே இந்த உம்மத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அவர்களின் தோழர்களுக்கு எதையெல்லாம் சொன்னார்களோ அது அனைத்தும் இந்த ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் சமூகத்திற்கும் நபி அவர்கள் சொன்ன ஒரு அறிவுரை, அல்லாவிடம் இருந்து அறிவிக்கப்பட்ட வஹி என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நபி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், தங்களின் தோழர்களிடத்திலே சொன்னார்கள், காய்ச்சலை நீங்கள் திட்டாதீர்கள் என்று சொன்னார்கள். உங்களுக்கு காய்ச்சல் வந்துவிட்டால் அந்த காய்ச்சலை நீங்கள் ஏசாதீர்கள், அதை நீங்கள் திட்டாதீர்கள். காரணம், அதாவது கொல்லனின் நெருப்பு, அதாவது கொல்லனிடம் இரும்பு பட்டறை வைத்திருக்கக்கூடிய, கொல்லப்பட்டறை வைத்திருக்கக்கூடிய கொல்லனின் நெருப்பு உலை எவ்வாறு இரும்பில் உள்ள துருவை அகற்றிவிடுமோ அதே போன்று காய்ச்சல் உங்களுடைய தவறுகளை எல்லாம், உங்களின் பாவங்களை எல்லாம் அது இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. அதாவது நெருப்பு, கொல்லனின் நெருப்பு உலை இரும்பில் உள்ள துருவை அகற்றுவது போன்று காய்ச்சல் உங்களுடைய தவறுகள் பாவங்களை அகற்றி விடுகிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு காய்ச்சலோ தலைவலியோ வியாதியோ ஏதோ ஒன்றை அல்லாஹ் தந்து விட்டான் என்று சொன்னால், வியாதியை தரக்கூடிய அல்லாஹ், அதாவது மனித இனத்தில் யாருக்கெல்லாம் வியாதி வருகிறதோ அந்த மனித இனத்தில் யார் மூமின்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வரக்கூடிய வியாதி, அவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த நோய் இருக்கிறதே, அதற்கு பகரமாக அந்த மூமின்களின் பாவங்கள், தவறுகள் அவர்கள் அடையக்கூடிய வியாதியின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹு தான் நோயை தருகிறான், அல்லாஹு தான் நிவாரணத்தை தருகிறான். நோயை படைத்த அல்லாஹ் மருந்தையும் படைத்திருக்கிறான். நாம் சாப்பிடக்கூடிய மருந்து அதில் அல்லாஹ் நிவாரணத்தை வைத்திருந்தால் அந்த நிவாரணம் நமக்கு கிடைக்கும். நாம் சாப்பிடுகிற மருந்தில் அல்லாஹ் நிவாரணத்தை வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த நிவாரணம் நமக்கு கிடைக்காது. அப்போ நிவாரணம் என்பது அல்லாஹ் படைத்த மருந்திலும் இருக்கிறது, அல்லாஹ் படைத்த உணவிலும், அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய உணவிலும் தண்ணீரிலும் இருக்கிறது, அல்லாஹ் படைத்த வெயிலிலும் இருக்கிறது, குளிரிலும் இருக்கிறது, மழையிலும் இருக்கிறது. எல்லாவற்றிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிவாரணத்தை வைத்திருக்கிறான். அவன் படைத்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் மிக முக்கியமான ஒரு உணவாக உணவாக அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட தேன் என்ற தேன் என்ற உணவிலும் கூட அல்லாஹ் நிவாரணத்தை, ஷிஃபாவை வைத்திருப்பதாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த நோயை பற்றி நபி அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிக்கும் பொழுது சூரா ஷுஅரா திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறாவது சூறாவில் உள்ள எண்பதாவது வசனத்தில், அதாவது எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் நோயுற்ற காலத்தில், நான் நோயுற்றிருந்த போது அவனே என்னை குணப்படுத்துகிறான் என்று நபியை நீர் கூறுவீராக. அதாவது நான் நோய் நோய்வாய்ப்பட்டால், எனக்கு வியாதி ஏற்பட்டால் எனக்கு வியாதியை தருவதும் அல்லாஹுதான், பிறகு அந்த வியாதியிலிருந்து என்னை காப்பாற்றுபவன் அல்லாஹுதான். அப்போ வியாதியிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன் யார்? அல்லாஹ். அல்லாஹ் தான் நமக்கு வியாதியை தருகிறான், நிவாரணத்தையும் தருகிறான். நபி அவர்கள் வியாதி வந்தால் ஓதி பார்ப்பதற்கு சில துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான துவா என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது பிஸ்மில்லாஹி இபுரிக்க ஒமின் குல்லி தாயின் யஷ்ஃபீக்க ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத ஒ ஷர்ரி குல்லி தி ஐனின். அதாவது அல்லாஹுவின் பெயரால் ஓதி பார்க்கிறேன், அவன் உங்களுக்கு குணமளிப்பானாக. அல்லாஹ்வின் பெயரால் நான் உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன், அவன் உங்களுக்கு குணமளிப்பானாக, நிவாரணத்தை தருவானாக, அனைத்து நோயிலிருந்தும் உங்களுக்கு சுகத்தை நிவாரணத்தை கொடுப்பானாக. பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது ஏற்படும் தீமையிலிருந்தும், கண்ணேறு உள்ள தீமையிலிருந்தும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவானாக என்ற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் மலக்குகளின் தலைவர் ஜிப்ரில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த துஆவை நபி அவர்களுக்கு ஓதி பார்த்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான சஹீஹான ஒரு செய்தி. அப்போ எந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதி பார்த்தார்களோ அந்த துவாவை கொண்டு நாம் நமக்கு ஓதி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு வேண்டியவர்கள் நோய்வாய்ப்பட்டாலும் இதை ஓதி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஜிப்ரில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களே நமக்கு அல்லாஹ்வுடைய நபி அவர்களுக்கு இதை ஓதி பார்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது மகத்துவமிக்க அற்புதமான, அதாவது நபி அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கள், அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆனில் கற்றுத்தந்த துவாக்கள் அனைத்துமே அற்புதமானது. அதில் இது ஒரு அற்புதமான துவா என்பதை புரிந்து அல்லாஹ்விடத்தில் நாம் நிவாரணத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு நோயை தந்தால் அது நமக்கு நன்மைக்காக, நம்முடைய தவறுகள் மன்னிக்கப்படுவதற்கு நம்முடைய நன்மைக்காகத்தான் அல்லாஹ் நோயை தருகிறான். நிவாரணத்தையும் அல்லாஹ் தான் தருகிறான் என்பதை புரிந்து நமக்கு நோய் ஏற்பட்டால் அந்த நோயிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன் அல்லாஹ் தான் என்பதை புரிந்து அந்த அல்லாஹ்விடத்தில் எல்லா நோயை விட்டும் நாம் நிவாரணம் தேட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அனைத்து தீங்குகளை விட்டும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அப்படி பாதுகாப்பு தேடக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.